கிறிஸ்துவுக்குள் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளின் காலை நேரத்தில் இயேசுவின் நாமத்தினால் உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். தேவனுடைய கரம் இந்த நாளிலே உங்களோடும் உங்கள் குடும்பத்தோடு கூட இருப்பதாக. இன்றைய ஜீவ வார்த்தையாக 90வது சங்கீதம் 14வது வசனத்தை வாசிக்கிறேன். நன்றாய் கவனிங்கள். நாங்கள் எங்கள் வாழ்நாளெல்லாம் களி கூர்ந்து மகிழும்படி காலையிலே எங்களை உமது கிருபையால் திருப்தியாக்கும். ஒரு நல்ல ஒரு வசனத்தை, ஒரு ஜீவனுள்ள வார்த்தை நான் வாசிக்க கேட்டோம். பிரியமானவர்களே, இந்த காலை தியான செய்தியிலே தேவன் தரக்கூடிய செய்தி என்னவென்றால், இனி ஆண்டவருடைய விருப்பம், அவருடைய மன வாஞ்சை என்னவென்றால், நானும் நீங்களும் நமது வாழ்நாளெல்லாம் மகிழ்ந்து களி கூற வேண்டும் என்பதே தேவனுடைய சித்தமாய் இருக்கிறது, வாஞ்சியாய் இருக்கிறது. ஒரு பெற்றோர் தன்னுடைய பிள்ளைகள் துக்கமாயிருப்பதை, கஷ்டமாயிருப்பதை விரும்புவார்களா? நிச்சயமாய் விரும்ப மாட்டார்கள். அந்த பெற்றோரை காட்டிலும் தாயின் கர்ப்பத்தில் நம்மை உண்டாக்கின ஆண்டவர் நாம் இந்த உலகத்திலே நம்முடைய வாழ்நாள் முழுவதும் சஞ்சலத்தோடு கஷ்டத்தோடு வாழ்வது தேவன் விரும்பவில்லை. நான் சந்தோஷமாய் வாழ்வதற்கு மகிழ்ந்து களி கூறும்படியாக தேவன் நமக்கு இந்த உலகத்தில் எந்த ஒரு குறை வைக்கவில்லை. ஏசாயா சொல்கிறார், என் திராட்சைத்தோடு செய்யாத எந்த வேலையை நான் இனி அதற்கு செய்யலாம். அது கனி கொடுக்கும்படியாக அந்த தோட்டத்தில் உள்ள கற்களை பொறுக்கி வேலியடைத்து களைகளை பிடுங்கி கற்களை பொறுக்கி என்று அங்கே பார்க்கிறோமே. நானும் நீங்களும் சந்தோஷமாக இருக்கும்படியாக தேவன் நமக்கு எல்லா வேலையும் செய்திருக்கிறார். ஏன் நம்முடைய வாழ்க்கையில் சந்தோஷம் இல்லை? ஏன் நம்முடைய வாழ்க்கையில் சமாதானம் இல்லை? ஏன் நாம் வாழ்நாள் எல்லாம் சஞ்சலத்தோடு வாழ்ந்து கொண்டு வருகிறோம்? ஒரு கடனோடு வாழ்ந்து கொண்டு வருகிறோம், ஒரு வியாதியோடு வாழ்ந்து கொண்டு வருகிறோம். வாழ்நாள் எல்லாம் குடும்பத்திலே பிரச்சனையோடு, கணவனுக்கும் மனைவிக்கும் இடையே பிரச்சனையோடு வாழ்க்கையெல்லாம் கடந்து போகிறது. என்ன காரணம்? பிரியமானவர்களே, நாம் வாழெல்லாம் களி கூர்ந்து மகிழ வேண்டுமென்றால் ஆண்டவருடைய கிருபை நமக்கு வேண்டும். உம்முடைய கிருபையினால் எங்களை திருப்தியாக்கும். இனி ஆண்டவருடைய கிருபை இல்லாதனால்தான் நம்முடைய வாழ்க்கை திருப்தி இல்லை, சமாதானம் இல்லை, சந்தோஷம் இல்லை. சஞ்சலத்தோடு, தவிப்போடு, பாரத்தோடு, வியாதியோடு நாம் வாழ்நாளெல்லாம் வாழ்ந்து கொண்டு வருகிறோம். பிரியமானவர்களே, அந்த கிருபை பெற வேண்டுமென்றால் ஆண்டுடைய கிருபையே நமக்கு திருப்தி கொடுக்கும். நம்முடைய பணம் திருப்தி கொடுக்காது, நம்முடைய சொத்து சுகம் நமக்கு திருப்தி கொடுக்காது. தேவனுடைய கிருபையே நமக்கு திருப்தி கொடுக்கும். அப்படின்னால் உங்கள் வாழ்க்கையெல்லாம் நீ மகிழ்ந்து களி கூற வேண்டும் என்றால் அந்த கிருபை எப்பொழுது கிடைக்கும்? காலையிலே கர்த்தாவே, காலையிலே உமது கிருபையால் எங்களை திருப்தியாக்கும் என்று சொன்னாரே தாவீது பக்தன். அன்பான தேவனுடைய ஜனமே, இனி கிறிஸ்துவ மக்கள் அதிகாலை நேரத்தை தூக்கத்தில் செலவு செய்கின்றார்கள். கிருபையை பெற வேண்டிய நேரத்தில் அவர்கள் தங்கள் வாழ்க்கையை நித்திரையில் கழிக்கின்றார்கள். எப்படி ஆண்டவருடைய கிருபையை நான் பெற முடியும்? அதிகாலையில் என்னை தேடுகிறவன் என்னை கண்டிடுவான் என்று சொன்னாரே. அந்த அதிகாலை நேரத்தில் நம் ஆண்டவரை தேடும் பொழுது ஒரு நாளும் ஆண்டவர் நமக்கு புதிய கிருபை தருகிறார். அந்த கிருபை நம்மை தாங்கும். நம்முடைய கஷ்டத்தை, பாரத்தை, வியாதியை அந்த கிருபை எடுத்து போடும். நம்முடைய வாழ்க்கையெல்லாம் நான் சந்தோஷமாய் வாழ்ந்து களி கூறும்படியாக அந்த அதிகாலை நேரத்தில் நம் ஆண்டவரை நோக்கி நாம் கூப்பிடுவோம், ஆண்டவரை தேடுவோம், அவர் பயப்படுவோம். அப்போ ஆண்டவர் நமக்கு அதிகமான கிருபை கொடுப்பார். அந்த கிருபை உங்களை பாதுகாக்கும், உங்களை தேற்றும், நீங்கள் மகிழ்ந்து களி கூறும்படி செய்யும். நாம் கண்களை மூடி ஜெபம் செய்வோம். எங்களை அதிகமாக நேசிக்கிற அன்பின் ஆண்டவரே, இந்த காலை வேளைக்கு நன்றி சாமி. என் வாழ்நாளெல்லாம் நாம் மகிழ்ந்து களி கூறும்படியாக கர்த்தாவே, ஒவ்வொரு நாளும் காலை நேரத்தில் நாங்கள் எழுந்து உம்முடைய கிருபை பெற்றுக்கொள்ள கிருபை தாரும் சாமி. உம்முடைய கிருபை எப்படிப்பட்டது ஆண்டவரே, அந்த கிருபை நான் பெற வேண்டும் சாமி. இந்த செய்தி கேட்டு உம்முடைய பிள்ளைகளை விதமாய் ஆசீர்வதிங்க, அளவுக்கு அதிகமான கிருபைகளை கொடுங்க. இந்த பொல்லாத நாட்களில், இந்த கொரோனா காலத்தில் நம்முடைய பிள்ளைகளை ஒவ்வொரு நாளும் இந்த நாளில் பாதுகாத்துக் கொள்ளுங்க, அரவணைத்துக் கொள்ளுங்க. இயேசு நாமத்தில் வேண்டிக் கொள்கிறேன் பரலோகத்தின் பரம தகப்பனே, ஆமேன், ஆமேன். கர்த்தருடைய ஆசீர்வாதம் உங்களோடு கூட இருப்பதாக. ஆமேன்.